என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ சரியாக கவனித்து முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். நீ எதற்காக இப்படி ஒரு தவறை உன் வாழ்க்கையில் செய்து விட்டாய் என்ற என்னுடைய கேள்விக்கு நிச்சயமாக நீ பதிலை சொல்லியே தீர வேண்டும். உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து செல்ல முடிவெடுத்திருக்கிறது. இந்த நேரம் ஏன் இப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்திருக்கிறது என்று இந்த கருப்பன் நிச்சயமாக உன்னிடத்தில் இருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை துணை என்பது விளையாட்டு காரியமாக இன்றிருக்கின்ற பிள்ளைகளுக்கு மாறிவிட்டது. நம்மோடு நிற்கின்ற இவர்களுக்கு நாம் எந்த இடத்திலும் மதிப்பு கொடுப்பதில்லை. இவர்களின் உணர்வுகளை நாம் என்னவென்று கூட திரும்பி பார்ப்பதில்லை. தான் மட்டுமே, தனக்கு மட்டுமே, தன் நிம்மதி, தன் சந்தோஷம் என்று இருக்க வேண்டும் என்று ஒருவர் எண்ணுகிறார் என்றால் அவர்கள் எல்லாம் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த துணையையும் தேடக்கூடாது. அவர்கள் இந்த வாழ்க்கையில் யாருடைய அன்பையும் பெற்றுவிட ஒருபோதும் நினைக்கக்கூடாது. சுயநலமான மனிதர்கள் சுயநலமாக இருக்க நினைக்கும் இந்த நேரம் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் கட்டாயமாக இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு நீ வாழத் தொடங்குவாயானால் அது போதும். இனி உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்காக வெற்றியை நான் உறுதிப்படுத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு எதை கொடுத்தது என்று நினைத்து நீ கலங்காதே. கருப்பா, நீதானே என் வாழ்க்கைக்கு பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது சரியான துணையை என் வாழ்க்கையில் நீ எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா என்று நீ கேட்கலாம். இதையெல்லாம் என் பிள்ளை நீ கொஞ்சம் கவனத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். என் குழந்தையே, கருப்பனின் அன்பு உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நீ அறிவாய். உன் வாழ்க்கையின் மீது நான் எந்த அளவிற்கு அக்கறை கொண்டிருக்கிறேன் என்பதனையும் நீ அறிவாய். அதனால் தான் அப்பன் இப்பொழுது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்க கூடாது. கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை கைவிடாமல் தொடருகின்ற இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக தொலைத்துவிடக் கூடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் மட்டும் உன் வாழ்க்கையில் எதை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். அப்பனின் அன்பு உன்னை எந்த நாளும் சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய துணை ஒன்று அங்கே உன்னை பெரிதளவில் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. மனதார என் பிள்ளை நீ எதையுமே தாங்கிக் கொண்டும் கண்டும் காணாமலும் இத்தனை காலமும் கடந்து வந்து விட்டாய். ஆனால் இதற்கு மேலும் நீ இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கையை உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை கேலிக்கூத்தாக மாற்றிவிடும். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்திவிடும். என் பிள்ளையே, எல்லோருக்கும் சுயமரியாதை என்ற ஒன்று உண்டு. சுயமரியாதை இல்லாது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நம்மால் நாம் நினைத்த எதையுமே நிம்மதியோடு பெற்றுவிட முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சுயமரியாதை என்ற ஒன்றை யார் தனக்குள் வைத்திருக்கிறார்களோ, என்ன நடந்தாலும் பார்த்து விடலாம் என்று தார் நிம்மதியாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனைக்கும் மாறாக, இத்தனை விஷயங்களுக்கும் மாற்றாக இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இந்த கருப்பனால் இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய துணை அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயத்தை முழுக்க முழுக்க உன்னிடத்தில் மறைத்து கொண்டிருக்கின்றது. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது போல என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோலத்தான் இந்த நடவடிக்கைகள் உன்னுடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனதால் என் பிள்ளை எதை எதையும் ஏற்றுக்கொண்டு எதை எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டு நீ வருத்தப்பட்டிருப்பது உண்மை என்றால், இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் கருப்பன் நின்று உனக்கு உன் துணையிடமிருந்து உனக்கான நல்லதொரு நிலையை பெற்று கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நான் எதற்காகவெல்லாமோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவி செய்கின்றேன். அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? அப்படியானால் அதற்கு என்ன ஒரு அர்த்தங்கள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் ஒவ்வொரு முறையும் உனக்கு பல விஷயங்களை எடுத்துச் சொல்லும். அதன்படி பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய துணையானது செய்கின்ற தவறுகளை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உன்னுடைய துணை என்ன செய்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏன் இவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எதற்காக இவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனது கலக்கமடைந்து கொண்டிருக்கின்றது.
உன்னுடைய மனதிற்குள் பல குழப்பமான எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இவர்களிடத்தில் நன்றாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு நாம் எந்த துரோகத்தையும் இந்த வாழ்க்கையில் செய்ததில்லையே. இவர்களை தாண்டி நாம் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்துச் சென்றதில்லையே என்பதனை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த கருப்பனும் உன்னோடு நின்று ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் யார் மனதையும் காயப்படுத்தவில்லை என்பதனை நான் அறிவேன். நீ உனக்காக உன்னுடைய வாழ்க்கைக்காக போராடுகின்ற போராட்டங்கள் ஏராளம். இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள என் பிள்ளை எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனவேதனையைத்தான் கொடுத்தது,
மிகுந்த மன கஷ்டத்தை தான் கொடுத்தது.
கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எப்பொழுதும் சுற்றியிருந்து நம்முடைய மனநிலையில் பல வேதனைகளை தந்து.
என் பிள்ளையே, நாமாகவே ஒரு பிரச்சனையை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு இதிலிருந்து வெளிவர முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறோம். சரி, நீ செய்த காரியம் என்னவென்று நான் உனக்கு சொல்லவா? உன்னுடைய வாழ்க்கை துணையானது ஒவ்வொரு முறையுமே ஒரு தவறை செய்து கொண்டே இருக்கின்றது. அடிக்கடி இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை என்று சொல்லி அதன் பிறகு புலம்புகிறாய். என் குழந்தையே, ஒரு முறை இவர்கள் தவறுகள் செய்யும் பொழுதே அவர்களுக்கு நீ வாய்ப்பு கொடுத்திருக்க கூடாது. ஏன் தெரியுமா? தவறுகளை தெரியாமல் செய்திருந்தால் கூட பரவாயில்லை, தெரிந்தே செய்திருக்கிறார்கள். நீ இப்படி செய்தால் அது அவர்களின் மனதை பாதிக்கும் என்பது அவர்கள் என்ன அறியாமலா இருக்கிறார்கள்? எல்லாமும் நடிப்பும் நாடகமும் தான். அதனால் இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு, இது போன்ற நிலைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் குழந்தை நீ பேரானந்தம் கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டும். உனக்கான நேரங்களை உனக்கான தருணங்களை நீ உண்மை என புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களும் உனக்கு என்னவென்று தெரிய வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திடவே முடியாத அளவிற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை பார்த்தாயிற்று. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளையின் உடல் பார்த்தாயிற்று. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நல்லபடியாக நீ ஏற்று முடிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லபடியாக உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
உனக்காக ஒவ்வொரு கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவும் நம்மோடு இருக்கின்றவர்கள் நமக்கு தரக்கூடிய துன்பத்தைப் போல இங்கு வேறு எதுவுமே நமக்கு மிகுதியான வேதனைகளை கொடுத்ததில்லை. வெளியிலிருந்து ஒருவர் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கும் உடனிருந்து கொண்டே நம்மை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டே நம்மை பற்றி பேசுகின்ற வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? உண்மையான உறவு எப்பொழுதும் தன் எதிரில் இருக்கின்ற தன்னுடைய உறவை காயப்படுத்தாது. தம்மை போலத்தானே அவர்களுக்கும் கஷ்டமாக இருக்கும் என்ற எண்ணம் வரப்போவது கிடையாது. இதுபோல ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு வாழ்க்கையையும் என்னவென்று புரிந்து கொள்ளும்படி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை பெரிய புரிதலும் உனக்கு எப்படிப்பட்ட நிலைகளை எல்லாமோ தாண்டி கடந்து வர வைத்து விட்டது. மீதம் இருக்கின்ற நாட்களையும் எப்படியாவது கடந்து விடலாம் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, இதையெல்லாமும் தாண்டி செல்வது ஒன்றும் மிக பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இதை தாண்டி முடித்த பிறகு உனக்குள் தோன்றுகின்ற பல எண்ணங்கள் இவை எல்லாவற்றையுமே நம்மை யோசிக்க வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இனிமேலும் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. அதிர்ஷ்டம் இருந்தால் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. முன்பிருந்தது போல அல்ல, இப்பொழுது எல்லாம் எதற்கெடுத்தாலும் மனது படபடக்கிறது, எதற்கெடுத்தாலும் மனது அழுது துடிக்கிறது. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து கலங்கி தவிக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை நாமாகவே நம் வாழ்க்கைக்கு இழுத்து கொண்டு வருவது போலத்தான் ஆகிவிடுகின்றது. எல்லா இடத்திலும் என்னை நீ என்னவாக பார்க்கிறாயோ அதுவாகவே இந்த கருப்பன் உன்னையும் தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒருபோதும் எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு சோதனைகளை கொடுக்க வந்தது கிடையாது. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு காயங்களை கொடுக்கும் மனிதர்களை நான் விட்டு விட்டதும் கிடையாது. உன்னை சுற்றி இருந்து உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்கின்ற மனிதர்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உடன் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாகவே சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா?
என் பிள்ளையை, எதுவானாலும் சரி, நாம் இருக்கும் இந்த நேரங்களை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் ஒருபோதும் இது போன்றெல்லாம் உன்னை காயப்படுத்துவதில்லை. இவர்களுக்கு உன் மீது எந்த அக்கறையும் இல்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது இவர்களுக்கு எந்த நிலையிலும் நல்ல எண்ணங்கள் வரவில்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அளவைத்து கண்ணீர் சிந்த வைத்து அதில் சந்தோஷம் காண நினைக்கின்ற இவர்களை ஒருபோதும் இனிமேலும் நாம் விட்டுவிட முடியாதல்லவா? வாழ்க்கை என்றாலும் அதற்கும் ஒரு அளவுதானே இருக்கின்றது. எதுவென்றாலும் ஒரு எல்லைதானே இருக்கின்றது. உன்னை அள வைப்பதும் கண்ணீர் சிந்த வைப்பதும் அந்த கண்ணீர் துளிகளைக் கண்டு ரசிப்பதும் இதுவெல்லாவற்றிற்கும் எந்த நிலையிலும் இரக்கப்படாமல் இருப்பதும் இவர்களுக்கு நிச்சயமாக உன் மீது எந்த அன்பும் இல்லை என்பதைத்தானே அது குறிக்கிறது. உன்னை தேடி இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்திவிட வரவில்லை என்பதைத்தானே அது குறிக்கிறது. இதனையெல்லாம் நாம் கட்டாயமாக தெரிந்து கொண்டு இதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. யாருக்காக நாம் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்ற கேள்விகள் உனக்குள் எழுகின்ற அளவிற்கு இவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் என்னவென்று நிச்சயமாக உனக்கே என்னவென்று தெரியப்படுத்தாமல் உனக்குள் பலவிதமான கேள்விகளை எழுப்புவதற்கும் இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை சுற்றி சுற்றி வந்து இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சற்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பனும் எல்லாவற்றையும் என்னவென்று முழுமையாக தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணையினாலேயே உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது இவர்கள் உனக்கு தருகின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் சோதனைகளை தந்து கொண்டிருக்கிறது எனும் பட்சத்தில் இதையெல்லாம் என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒன்று புரிகிறதா? உன்னை பற்றியும் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றியும் இவர்களுக்கு மனதில் எந்த வேதனைகளும் இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து இவர்கள் கொஞ்சம் கூட பதறவில்லை. என்ன நடந்தாலும் அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு சுற்றி நடக்கும் விஷயங்களை எல்லாம் நீ மட்டுமே தலையில் தூக்கி சுமக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
என்ன பிரச்சனைகள் வருகிறது என்பதனை எல்லாம் நீ மட்டுமே சமாளிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எந்த நிலையிலும் அவர்களுக்கு எதுவும் இல்லை என்பதனை அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? என் பிள்ளையே, பொறுப்பு என்றால் இருவரும் தூக்கி சுமக்க வேண்டும். இல்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். இல்லாத பட்சத்தில் ஒருவரை மட்டும் நாம் காயப்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த நேரத்தை நாம் நிச்சயமாக எப்பொழுதும் விட்டுவிடவே முடியாது. இதுதான் இந்த வாழ்க்கை என்று சொல்லி நாம் மேலும் மேலும் மனம் பதறிக்கொண்டிருக்க கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பதற்கு எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை ஒரு முறைதான். அதை சந்தோஷமாக வாழ்வதற்கு துணிச்சல் வேண்டும். இந்த சந்தோஷத்தை என்னவென்று உனக்கு நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். அப்படியானால் இதை என்னவென்று உணர்ந்திட நீயும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? கருப்பன் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகளை உனக்கு எடுத்துச் சொல்வது மட்டுமல்ல, என் பிள்ளையை இதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதும் தான் கருப்பனின் வேலை அல்லவா? என் குழந்தையே, மீண்டும் வாய்ப்பு கொடுத்து இன்று நீ உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறாய். அன்றே இதனை நீ முடித்து வைத்திருக்க வேண்டும். எங்கே ஒருவரினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்கவில்லையோ, எங்கே தன் மானத்திற்கு இழுக்கு ஏற்படுகிறதோ, சுயமரியாதைக்கு அவமானம் ஏற்படுகிறதோ, அந்த இடத்திலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்திருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. அந்த இடத்திலிருந்து நீ நிச்சயமாக ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. வெளிவரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று உனக்கு புரிய வைக்கும் நேரம். தானாகவே முன்னின்று உன்னுடைய அன்பை பெறுவதற்கு இவர்கள் தகுதி இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். எவ்வளவுதான் நல்ல காரியங்களை நீ இவர்களுக்காக விழுந்து விழுந்து செய்தாலும் அவர்களினுடைய பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. அவர்களுக்குள் இருக்கின்ற உண்மையான குணத்தை ஒருபோதும் யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் எப்பொழுதுமே நீ சற்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக மாறிவிட்டது. அப்பன் இருக்கும் பொழுது இது போன்ற நிலைகளில் சற்று சுறுசுறுப்பாக நீ இரு. உன் வாழ்க்கையை நீ கட்டாயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்று நம்பு. யார் என்ன சொன்னாலும் உன்னால் முடியும் என்பதனை நீ நம்பத் தொடங்கு. என் பிள்ளையே, எந்த இடத்தில் உன்னை பற்றி புகழ்ந்தார்களோ, நீ அப்படி இப்படி என்று சொல்லி உன்னை ஏமாற்றினார்களோ, அதுபோல இப்பொழுது இன்னொருவரிடம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது உன்னை அதிகமாக காயப்படுத்தவும் உன்னை அதிகமாக சோதனைப்படுத்தவும் உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசிக்கவும் வேண்டும் என்றே உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கவும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு அர்த்தம் அப்படித்தானே. இந்த இடத்தில் அவர்களுக்கு நிம்மதி இல்லை என்பதனையும் இந்த இடத்தில் அவர்களுக்கான மனநிறைவு கிடைக்கவில்லை என்பதுதானே அர்த்தம். ஆனால் இதற்காகவெல்லாம் இவர்களோடு நாம் போராடி கொண்டிருக்க முடியாது. இதற்காகவெல்லாம் இவர்களிடத்தில் நாம் எந்த வாக்குறுதிகளையும் கொடுத்து கொண்டிருக்க முடியாது. என் பிள்ளையே, உன்னால் செய்ய முடிந்த விஷயங்களை எந்த அளவிற்கு ஒருவரை திருப்திப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவர்களை நீ திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா வெற்றியும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உடனிருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இனி எந்த பயமும் தேவையில்லை என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, எப்படி மற்றவர்களை விட்டுவிட்டு நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானதை தேடுகிறோமோ அதுபோலத்தான் எல்லா இடங்களிலும் இருந்த பல செடிகளை விட்டுவிட்டு நல்ல விஷயத்திற்காக நாம் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கலாமா என்றுதான். நல்லதொரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அத்தனையையும் நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் பேரதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று எனக்கு காண்பித்து கொடுக்க முடியும். உனக்கான நேரங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக எனக்கு சொல்லித்தர முடியும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருந்து விட்டேன் என்றால் இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். உனக்கு இது போன்ற ஒரு நிலையில் துணையை நிச்சயமாக அனுசரித்துதான் செல்ல வேண்டும் என்றால் மீண்டும் அவமானங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.